மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து இரண்டு நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில இன்று பிற்பகல் பிரதமர் மோடியை சந்தித்த முதல்வர் அவர்கள் அதன் பின்னராக பிரதமர் மோடி அவர்கள் அறிவிப்புக்கு பின் இந்த போராட்டம் வலுப்பெற்றுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு நாட்களாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த இந்த இளைஞர்களும் இங்குள்ள பொதுமக்களும் இந்த இந்த அறிவிப்புக்கு பிறகு அதாவது காரைக்காலில் இருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலை வந்து மறித்து, ஓடும் ரயிலை மறித்து தற்போது மறியலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஏழு மணி நேரத்துக்கு பிறகும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று நடைபெற்று வந்துட்டு இருக்கு. துவக்கத்தில் இந்த போராட்டம் எவ்வளவு உற்சாகத்தோடு துவக்கப்பட்டதோ அதே போல கொஞ்சம் கூட உத்வேகம் குறையாமல் தங்கள் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு இவங்கள் இந்த இந்த போராட்டத்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த ரயில் மறியல் போராட்டத்தால இந்த மார்க்கம் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே வேறு வேறு பாதைக்கு வந்து மாற்றிவிடப்பட்டுள்ளது. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா விருதாச்சலத்தில் இருந்து வர வேண்டிய ரயில் பார்த்தீங்கன்னாக்கா காட்பாடி வழியாக வந்து மாற்றிவிடப்பட்டுள்ளது. அதே போல சேலத்திலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டிய அதாவது சேலம் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து காட்பாடி அரக்கோணம் வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளது. அதே போல பாண்டிச்சேரியிலிருந்து மங்களூர் செல்ல வேண்டிய ரயிலும் வந்து மாற்று வழிக்கு மாற்று வழி செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த ஏழு மணி நேரமாக இந்த போராட்டம், அதாவது கூட்டம் குறையாமல் இளைஞர்கள் துவக்கத்தில் எந்த மாதிரியான கோஷங்கள் எழுப்பியார்களோ, எந்த வேகத்தில் இருந்தார்களோ அதே வேகத்தில் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள் குறித்து நம்மிடையே இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுடைய கருத்துக்களை கேட்போம். சார், நீங்க சொல்லுங்க, எவ்வளவு நேரமா இந்த போராட்டம் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க? இது குறித்து அதிகாரிகள் உங்கள்கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
இல்லை சார், நாங்கள் ரெண்டு நாளாக இங்கே தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆக்சுவலாக எங்களுடைய ஒரே ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுகிட்ட நாங்கள் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி ஒன்று இருக்குது சார், அதை நான் கேட்டுக்கிறேன். உனக்கு தமிழ்நாடு வேண்டுமா அல்லது பீட்டா வேண்டுமா என்பதை நீயே முடிவு செய்து கொள். உனக்கு தமிழ்நாடு வேண்டும் என்றால், உனக்கு தமிழகம் வேண்டும் என்றால் உனக்கு ஜல்லிக்கட்டு, சேவல் கட்டு, அதாவது கெடா சண்டை, அதாவது தமிழக கலாச்சாரங்கள் என்னென்ன தடையாக இருக்கின்றதோ அதை அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த தடைகளை நீக்கி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலோட் கொடுங்க.
இந்த போராட்டம் தொடர்பா இங்க அதிகாரிகள் ஏதாவது வந்து பேசுனாங்க? குறிப்பா காவல்துறை அதிகாரிகள் வந்து பேசுனாங்களா? என்ன சொன்னாங்க
இல்லை சார், யாருமே வரல. வந்தாங்க, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு எதுவும் அவங்க எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க. எந்த ஒரு இதுவுமே கிடை கிடையாது சார், எந்த ஒரு இதுவுமே இல்லை. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. No problem.
Sir? நீங்க சொல்லுங்க, உங்களுடைய போராட்டம் இன்னும் எவ்வளவு தூரம் தொடர்ந்து தொடரும் போது, குறிப்பா இந்த ஏழு மணி நேரமா இந்த ரயிலை சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய போராட்டம் பத்தி சொல்லுங்க.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுடைய எங்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும். எங்களுக்கு ஒரு அடையாளம் தான் கேட்கல, நாங்கள் வேற எதுவுமே கேட்கல. இந்த சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அடையாளத்தை தான் நாங்கள் கேட்குறோமோ ஒழிய வேற எதுவுமே நாங்கள் கேட்கல. எங்களுக்கு வந்து ஒரு அடையாளம், தமிழ் என்ன, தமிழ் தமிழுக்குரிய அடையாளத்தை நாங்கள் வந்து இங்கே வந்து பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் வந்து இங்கே இது பண்ணுறோம். எங்கள் வந்து வேறு எதுக்கு நாங்கள் மாணவர் கூடலை, தமிழன் என்றதுக்கு ஒரு அடையாளம் தேவை. அந்த அடையாளத்தை நீங்கள் எங்களுக்கு தாங்க என்று தான் நாங்கள் கேட்க முடியும். வேறு எந்த ஒரு கோரிக்கை எங்களுக்கு கிடையாது. சரிங்களா?
இன்னைக்கு முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்கும் போது அதாவது நல்ல முடிவு வரும் சொல்லி எல்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது குறிப்பா பிரதமருடைய இந்த அறிவிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல தீர்ப்பு கிடைக்கும்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் மோடி ஆகட்டும் இவராகட்டும் சொதப்பினால வந்து மோடிக்கு தான் தெரியாது. தமிழனின் கலாச்சாரமும் சரி வீர விளையாட்டும் மோடிக்கு தான் தெரியாது. இப்போ ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்துக்குமா தெரியாது? சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இதுக்கு எங்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்த தடையாக இருந்துச்சுன்னா நாற்பது எம்பிகளும் ராஜினாமா பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தியே தீர்வோம். தமிழனோட வீர விளையாட்டு.
குறிப்பா இந்த ஜல்லிக்கட்டையை தடையை மீறி சேலத்துல இந்த ஆண்டு பல இடங்கள்ல ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்தாலும் ஆனால் தற்போது இந்த ஜல்லிக்கட்டு அரசு வந்து நடத்துவதற்கு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஏழு மணி நேரத்துக்கு மேலாக இந்த ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா இந்த பகுதியில ஏராளமான பெண்கள் வந்து கை குழந்தைகளோடு இந்த போராட்டத்துல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அதே போல சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாலும் ஏராளமான இளைஞர்கள் வந்து இந்த போராட்டத்துல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயில் மறியல் போராட்டத்தால இங்கு செல்ல வேண்டிய ரயில்களை வந்து மாற்றுப்பாதையில திருப்பி திருப்பி விடப்பட்டு இருந்தாலும் இந்த இந்த ரயிலில் வந்த பயணிகள் வந்து சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேல இந்த ரயிலில் இருந்தாங்க. அதன் பின்னர் வந்து அவர்கள் வந்து வேறு வேறு பாதைகளை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்துல பல்வேறு இடங்கள்ல மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து சாலை மறியல் போராட்டங்களும் முற்றுகை போராட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது தற்போது நீங்க பார்க்கலாம், குறிப்பா இந்த பகுதியில மத்திய அரசு கண்டித்து கொடும்பாவிகளும் எரிக்கப்பட்டன. அதே போல மாணவர்களுடைய போராட்டம் என்பது வந்து நேற்று துவக்கத்தில் எப்படி இருந்ததோ அதே போல இன்றும் வந்து உற்சாகத்துடன் இருக்கு. தற்போது நம்ம பொதுமக்கள் ஒருத்தர் வந்து இணைஞ்சிருக்காரு, அவர்கிட்ட சொல்லலாம். சார், நீங்க நடந்து நடந்துட்டு இருக்கிற இந்த போராட்டம் நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க எதிர்க்கு
சார், இது வந்துங்க நம்ம ஜல்லிக்கட்டுக்காக நடந்து வர ஒரு போராட்டம்னு சொல்ல முடியாதுங்க. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்து ஒரு ஒரு விஷயமா அடக்குமுறை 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 தமிழனை வந்து ஆரம்பத்தில் உலகத்திலே தலை சிறந்த நம்ம இது இதுங்க தமிழுங்கிறது. தமிழ்நாடு வந்து உலகத்துக்கு அந்த இதை சொல்லி கொடுத்தவன், வரலாறு சொல்லி கொடுத்தவன், எல்லாமே சொல்லி கொடுத்தவன். இதை ஒவ்வொரு விஷயமா நசுக்கி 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 இன்றைக்கி கொண்டாந்து நம்மளை கொண்டாந்து இலங்கையில் மொத்தமாக முடிச்சுட்டாங்க. அடுத்தது தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி அவங்களான்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரே விஷயம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தண்ணி இல்லாமல் அழிஞ்சு போச்சு, சுத்தமாக அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி விவசாயம் பொழைக்கிறது இந்த ஒரு பால் வளத்தில் மட்டும்தான் பொழைச்சிட்டு இருக்கான். இன்றைக்கி இந்த பால் முடிஞ்சு போச்சு அப்படின்னா விவசாயம் வந்து பணம் கொடுத்து பொருள் வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவான், தள்ளப்பட்டுருவான். இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம அரசாங்கமும் சரி, நம்மளை ஆண்டுட்டு இருக்கிற மேலே இருக்கிற அரசாங்கமும் சரி, இதை கொண்டு வந்து நம்ம நசுக்கிறாங்க.
நன்றி சார், உங்க கருத்துக்களுக்கு நன்றி சார். குறிப்பா மத்திய அரசை வலியுறுத்தி இவங்களுடைய போராட்டம் என்பது மேலும் வலுப்பெற்றிருக்கு. மேலும் நாளை பார்த்தீங்கன்னா நாளை பல்வேறு பகுதிகளில் முழு அடைப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த முழு அடைப்புக்கு ஹோட்டல் உரிமையாளர்கள், அதே போல லாரி உரிமையாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களும் சேலத்தில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நாளை இது இதை விட மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் நடைபெறும் தெரிவிக்கிறது.